Good morning. நல்லா இருக்கிறீங்களா எல்லாரும்? ஓகே, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது example sum two point three nine. Example sum two point three nine, பதிவு முப்பத்தி மூணு. இந்த கணக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் சம், ரொம்ப ஈஸியான சம்மு. ஓகேங்களா? ஓகே, கணக்கை பாருங்க. கணக்கு முதல்ல நல்லா புரிஞ்சுக்கங்க, அவ்வளவுதான். புரிஞ்சுக்கிட்டா கணக்குல இருந்தே ஆன்சர் எடுத்துடலாம், வேற ஒண்ணும் கிடையாது. Okay, the sum of first sum of first n comma two n and three n terms of an A P of an A P are S one, S two and S three respectively, so that so that S three equal three into S two minus S one ன்னு சொல்றான். கணக்குல என்ன சொல்றான்னா S one, S two மற்றும் S three என்ப முறையே கூட்டு தொடர் வரிசையின் முதல் n, two n மற்றும் three n உறுப்புகளின் கூடுதல் ஆகும். உறுப்புகளின் கூடுதல் ஆகும்ன்றான். என்ன ப்ரூஃப் சொல்றான், நிரூபின்றான் பாரு. S three equal three into S two minus S one. என்ன நிரூபி? அப்போ நம்ம இதை எடுத்துக்கிறோம், இதை ப்ரூவ் பண்ண போறோம் எஸ் த்ரீ. ஓகேங்களா? ஃபார்முலா என்னன்னா S N equal sum of nth term, S N equal to n by two two a plus n minus one into d தான் ஃபார்முலா. இந்த ஃபார்முலா வச்சு இந்த கணக்கை முடிச்சிடலாம். ஓகேங்களா? பாருங்க, வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, ரொம்ப ஈஸியா புரியும். சொல்யூஷன். ஓகே, ஃபார்முலா எதை எடுக்கிறோம்? அதுக்கு முன்னே எழுதிடலாம். இந்த சென்டென்ஸ் எழுதுனா A S one comma S two S three are and are are sum of are sum of question என்ன எழுதுறேன், sum of first sum of first n two n and three n terms of of an A P ன்னு எழுதணும். ஓகேங்களா? கொஸ்டின் வந்து எழுதிட்டேன். சரி சார், இது எக்ஸாம் எக்ஸாம்ல வந்து இந்த சென்டென்ஸ் எல்லாம் எழுதுனாதான் மார்க் கொடுப்பாங்களா? அப்படியெல்லாம் கிடையாது. இது டைரக்டா கூட போடலாம். இதுல பாருங்க, ஃபார்முலா நம்ம எந்த ஃபார்முலா யூஸ் பண்றோம்? சம் எஸ்என் ஈக்குவல், நல்லா கவனிங்க, S N equal S N equal n by two, n by two, two a plus n minus one into d. Okay, நல்லா கவனிங்க. N equals sum of n, two n, three n. எதை பொறுத்து? S one, S two, S three. அப்போ S one முதல்ல S one கண்டுபிடலாம். S one equal to n by two, n by two, two a plus n minus one into d. இது S one. Next S two, S two, S two equal S two equal two n, two n by two, two a plus two n minus one into d. இது S two. Next அடுத்தது S three. S three equal three n by two, two a plus three n minus one into d ன்னு எழுதிட்டோம். நல்லா புரிஞ்சுக்கங்க. இப்போ S N formula use பண்றோம். N by two, two a plus n minus one into d. N means இந்த S one, S two, S three are sum of. அப்போ S one n இருக்கிறதுல S one போட்டுக்கிறேன். இந்த S one கண்டுபிடி. S one equal to என்ன பண்ணுறோம்? Sum of first n, two n, three n. அப்போ n by two, n by two, two a plus n minus one into d. S two means இந்த n இருக்கிறதுல two n போடுறேன். அதே போல உள்ள n இருக்கிறதுல two n போடுறேன். S three means three n by two, n இருக்க. Okay, S three equal to இந்த three n by two போடுறேன். two a plus n இருக்கிற இடத்துல தான் three n போடுறோம், minus one into d. Okay, இப்போ நம்ம ப்ரூவ் பண்ண போறோம். ப்ரூஃப் என்ன கேட்குறான்? S three equal to three into S two minus S one. என்ன பண்றோம்? S two minus S one equal S two S two minus S one. S டூன்றது என்ன பாருங்க. S two S two equal இந்த எஸ் டூன்ற மாதிரி பாரு, two n two n by two, two a plus two n minus one into d. இது எஸ் டூ. ஓகே, அடுத்தது S one minus minus கவனி minus S one. S ஒன்ன்றது என்ன? N by two, N by two two A plus n minus one into d. ஓகேங்களா? ஓகே, இப்போ என்ன பண்றோம்? நெக்ஸ்ட் இங்க கவனிங்க. இப்போ n by two, இப்போ n by two இந்த டூ உள்ள எடுத்துட்டு போயிடுறேன். Two two A plus two n minus one into d. புரியுதா பிள்ளைங்களா? இந்த டூ வந்து உள்ள எடுத்துட்டு போயிட்டேன். இந்த உள்ள எடுத்துட்டு போய் எழுதிட்டேன். Minus n by two two A plus n minus one into டின்னு எழுதிட்டேன் எழுதிக்கிறேன். ஓகே, இப்போ இதுல காமனா இருக்கு, இங்க n by two இருக்கு, இங்க n by two. அதை வெளியே எடுத்துக்கிறேன். N by two வெளியே எடுத்து வெளியே எடுத்துக்கிட்டேன். N by two வெளியே காமனா இருக்கு, எடுத்துட்டேன். ஓகே, இதை இப்போ பிராக்கெட்டுக்குள்ள மல்டிப்ளை பண்றேன். Two into two four, two two are four, four A plus two into என்ன வரும்? டூ என்டி மைனஸ் டின்னு வரும். ஓகேங்களா? இதை இப்போ இங்க மல்டிப்ளை பண்ணிட்டேன். அடுத்தது இந்த டூ இங்கேயும் மல்டிப்ளை ஆகணும். ஓகே, அடுத்தது மைனஸ் இந்த n by two தான் இங்க வெளியே வந்துடுது இல்லையா? அப்போ two A plus N D minus D. Okay, நல்லா கவனிங்க. அடுத்த ஸ்டெப்பு n by two, இப்போ ஃபோர் ஏ, இந்த டூ இங்க மல்டிப்ளை பண்ணா இப்போ two two are four N D minus two D. ஓகேங்களா? Four A plus two two are four N D minus two D. இப்போ இந்த மைனஸ் எடுத்து உள்ள மல்டிப்ளை பண்ணுங்க. Two A minus N D plus D. ஓகேங்களா? இப்ப பாரு, இந்த my plus into minus minus two A plus into minus minus N D. Okay, அடுத்து மைனஸ் இன்டு மைனஸ் பிளஸ். இப்போ ஏதாவது கேன்சல் ஆகுதான்னு பாருங்க. இங்க பிளஸ் டூ ஏ, N by two. இப்போ ஃபோர் ஏ, இங்கே டூ ஏ இருக்கு. அப்போ என்ன வரும்? Two A. Okay, இங்க ஃபோர் என்டி, இங்க என்ன இருக்கு? மைனஸ் இருக்கு. அப்போ பிளஸ் த்ரீ என்டி. ஓகே, இங்க டூ டி, இது பிளஸ் டி, அப்போ என்ன வரும்? Minus D. ஓகேங்களா? இப்போ என்ன அடுத்த step? N by two two A, இதுல என்ன காமனா இருக்கு? டி காமனா இருக்கா? டி காமனா எடுத்துக்கலாங்களா? த்ரீ என் மைனஸ் ஒன். ஓகேங்களா? இது என்னது? S two minus S one கண்டுபிடிச்சோம். S two minus S one, நல்லா கவனிங்க. S two minus S one. Okay, அடுத்து என்ன கேட்குறான் பாருங்க. Last multiplying three on both sides. Sides இருபுறமும் மூன்றால் பெருக்குக. மூன்றால் பெருக்கிறோம். பெருக்குனா என்ன ஆகுது பாருங்க. Three into S two minus S one, மூணால பெருக்கிறோம். Three into n by two two A plus three n minus one into d. இந்த டி அந்த பக்கம் எடுத்துட்டு போகலாம். இப்போ ஒன் இன்டூ இங்கே ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்களேன். இப்போ ஒன் இன்டூ டூ சார் டூன்னு சொல்றோம். டூ இன்டூ ஒன் சார்னாலும் டூ. அது போல இந்த டி அந்த பக்கம் எடுத்துட்டு மல்டிப்ளை பண்றீங்க. Three S two minus S one, three into n three n by two equal two A plus three n minus one into d. அவ்வளோதாங்க. லாஸ்ட் என்ன பண்ண போறோம்? Hence it is. அப்போ இது இதனுடைய மதிப்பை பாருங்க. த்ரீ எஸ் டூ மைனஸ் இது என்ன என்னவா சொல்லியிருக்கோம்? ஃபர்ஸ்ட் எஸ் த்ரீன்னு சொல்லியிருக்கோம் இல்லையா? Three n three n by two equal to S three. அப்போ three into S two minus S one, that implies S three equal three into S two minus S one. Hence It's proved என நிரூபிக்கக்கூடிய S three equal to S three equal to three into S two minus S ஒன்னு ப்ரூவ் பண்ணிட்டோம். ஓகேங்களா? ஓகே, நல்லா உங்களுக்கு தெளிவாக இருக்கும். இந்த கணக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் சம்ஸ், இது அடிக்கடி கேட்கக்கூடிய கொஷின்ஸு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Ravi Kalvi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் எக்ஸசைஸ் டூ பாயிண்ட் சிக்ஸில் இருக்கக்கூடிய வினாக்கள்லாம் பார்க்கலாம். ஓகேங்களா? மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.